நம்ம வீடியோஸோட கண்டென்ட் யார் மனசும் புண்படுற வகையில் போடுறதில்ல. தப்பி தவறி வந்திருந்தா மன்னிச்சிடுங்க மக்களே.
idly dosa vada chutney chutney இட்லி. நான் நேரமே ஆகலையா, அதுக்குள்ள இந்த நாய் ஃபோன் பண்ணேன். விடு, அச்சின்னு கலக்கட்டும்.
என்ன பண்ணுக்குது இந்த நாய்? ஃபோன் பண்ண எடுத்து தொலைய மாட்டேங்குது சனிய. அந்த ஆள் வேற பத்து மணிக்கு வான்ட்டான். இது வேற தருதல, என்ன பண்ணுறது தெரியல. ஃபோன் எடுத்து தொலைய மாட்டேங்குது நாதாரி. மறுபடியும் ஆச்சு பார்ப்போம்.
idly dosa vada chutney chutney. ஒரு வாட்டி கட் பண்ண கம்னுக்குதா இத?
ஏய் அடங்க, வெறுப்பு ஏத்திங்கிறான், எடுத்து தொலையாண்டா. அடச்சி சனி, நம்மள அப்படிதான் நடுவில் தான் நிக்கணும் நான்.
A few minutes later.
Idli. டேய் சும்மா தானே பார்த்துக்கிற, அந்த போன் ஆச்சு நீ ஏடா. idly dosa vada chutney chutney idli dosa vada chutney chutney idli. நான் நாய்க்கு இதே வேலை தான்ப்பா. ஒரு அடி கட் பண்ணா விட அச்சினே இருக்கும். அதாச்சி காலையிட வேற.
டேய் எவ்வளோ நேரம் ஃபோன் வச்சுருக்குது, என்ன தானே பண்ணிங்கிற?
டேய் குளிச்சேன்டா, வரேன் இருறேன். அந்த ஜெட்டியை தேடி நீ, அந்த ராசி என்ன ஜெட்டியா?
டேய் இப்போ நீ ஜெட்டி போட்டிக்கிற கோமணம் போட்டிக்கிறா, அதனால கைட்டியாடா பார்க்க போறான். கிளம்பி வந்து தொலையாண்டா. டேய் நான் உன்னை நம்ப மாட்டேன்.
எதை நம்ப மாட்டியா? வரியா? கல கலதான் இதை காட்டுறேன். வரேன் இருறா. ஐயா நையா நையா.
Flashback.
எங்க அப்பா வந்துட்டு வேலைக்கு பேசிட்டாரு. அந்த ஆள் நாளைக்கு காலைல பத்து மணி ஷார்ப்பா வர சொல்லிட்டான். போனா வச்சுக்கேன், அப்படி போய் வேலையை வாங்கி கையில வந்து நேரலாம். அவனுக்கு டைமிங் ரொம்ப முக்கியமா. வந்து சொல்லிடாத, காலைல டைம் தருதுல பத்து மணிக்கெல்லாம் நீ ஆட்டின்னு பத்தரை மணிக்கு இங்க வரக்கூடாது. ஏழரை ஏழு மணிக்கெல்லாம் வா. இங்க வந்து போனோம் அவ்வளவு தூரம் டிராபிக்ல.
ம் நாளைக்கு சார்பா போயிடுறோம், வேலையா புடிச்சிடுறோம். ஓகே?
டேய் நீனா உன் சார்பை பத்தி எனக்கு தெரியும். நாளைக்கு கை தாத்துறாதுடா எப்பா, சீக்கிரம் வந்து தொலை.
இதுக்கு முன்னாடி நீ பார்த்தது வேற, இனிமேதான் நம்ம கதையே நீ பார்க்க போற.
ஆ ஆ சரிதான்
வேலைக்கு போறோம், இந்த மாதிரி ஒரு ஊரை புடிக்கிறோம். அதனால நான் வந்துடுறேன், நீ காலைல சார்பா வந்துரு. ஓகேவா?
வந்துடும்டா.
வீட்டுக்கு போ, நாளைக்கு காலைல வா. போ.
Tomorrow.
யார் போன் பண்ணிக்கிட்ட?
Anata apate keke.
ஐயோ அங்கிள், Uncle சொல்லுங்க அங்கிள்.
ஆ எப்பா எங்கப்பா இருக்கிறீங்க?
அங்கிள் தோ அங்கிள், ஆந்தவே அங்கிள்.
பா பத்து மணிக்கு ஷார்ப்பா வந்துருவீங்களா?
அங்கிள் ஆ வந்து நேக்குற அங்கிள், கேளுங்க அங்கிள், வந்து நேக்குற அங்கிள். தோ தோ அங்கிள்.
சரி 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 சரி, ஹலோ ஹலோ ஹலோ.
ஐயோ ஆ அங்கிள், சரியான டிராபிக் அங்கிள், வண்டி ஓட்டிங்கிற அங்கிள்.
எப்பா அது எப்படிப்பா நான் கேட்கும் போது ஆறுனா எழுதிக்கிறா?
இதோ வந்துட்டேன் அங்கிள். இல்ல இல்ல அங்கிள், அப்போ தெரிஞ்சு ஆச்சுன்னா அங்கிள்.
சரி, அப்ப பத்து மணிக்கு வந்துருவியா?
ஆ வந்துடும் அங்கிள்.
அப்பா வந்தீங்கன்னா ஷார்ப்பா உங்களுக்கு வேலை வாங்கி தந்துருவேன் ரெண்டு பேருக்கும்.
ஆ அங்கிள். ஆ சரிங்க அங்கிள்.
ஸ்டார்டிங்கே இருபத்தஞ்சாயிரம் தராங்கப்பா.
ஆ அங்கிள்.
சரியா? ரெண்டு வருஷம் இருந்தீங்கன்னா லைஃப் செட்டில்.
ஆ ஓகே அங்கிள், okay uncle.
உனக்கும் பேசிட்டேன். இன்னொரு ஒருத்தர் அந்த பாலு ஏதோ ஒரு பேர் சொன்னீங்கன்னா, ஆஹ் தனபாலு தனபாலு.
ஆ பால் தானே பால் அங்கிள். தோ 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 வந்து நிற்கிறா போல, பின்னாடி தான் உட்காந்து கொடுக்குட்டா அங்கிள். இல்ல இல்ல தோ அங்கிள், தோ வந்து அங்கிள் வைக்கிறேன் அங்கிள்.
ஆஹ் இல்ல இல்ல இல்லப்பா, இல்ல பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. அந்த தம்பி ஒரு மாதிரி ஆகுறான், ஒழுங்கா செய்வீங்களா பண்ணி ஒழுங்கா வர சொல்லு.
ஆ எல்லாம் பண்ணா அங்கிள், பவ்யமா இருக்கிறா போல.
சரிப்பா சரிப்பா, பாத்து.
சார்பா வந்துரும் அங்கிள்.
என்ன பண்ணுங்கிறான் இன்னும் போகாம?
ஐயோ வீடு கொளுத்தி வரானே.
ஏய், உன்னை அவர் வந்து பார்க்க சொன்னார்ல, இங்க என்ன பிடிங்கிற நீ?
ஆ ஆனா தனபால் வர நிக்கிறான், ஜெட்டி போடுங்கிறானா, வந்தவொடனே போயிடுவான் நான்.
எது அந்த நாயா? அது சொல்லுது, நீயே நம்பினுக்கிற பாரு.
வந்துட்டான் வந்துட்டான் வந்துருவான் வந்துருவான் போயிடுறேன்.
எங்க வந்துட்டான்? என்னைக்கா சொன்ன டைமுக்கு வந்துக்கிறானா? அவன் சவகாசத்தை விடு விடுன்னு சொல்லுங்கிறாங்க, நீ தான் கேட்க மாட்ற.
அவர் பத்து மணி தான்.
நீயாச்சும் வேலைக்கு போயிட்டு குடும்பத்தை காப்பாத்தணும், அப்பா அங்க உட்காந்துக்கிறாரு.
நீ குடும்பத்தை காப்பாத்தீங்கன்னா பண்ணிக்கிற, என்கிட்ட பேசுங்கிற.
நான் காப்பாத்தின்னு தான் இருக்கிறேன், கூட நீயே சேரணும்ல.
சரி போ, சேர்ந்துரும் போ.
எங்கத்த ஊரு போட போகுது இது?
பிரிட்டிஷ் இளவரசர் இவரு, ஊர் போட்டு கீஸ்டர் போட. நானே டென்ஷன்ல இருக்கிறேன் அந்த நாயை காணனு. அந்த புறம்போக்கு நாயால இந்த புறம்போக்கு நாய் என்ன திட்டு போகுது. ஐயோ போன் வர வந்து ஐயோ ஐயோ கேம் வேற பண்றானே. நம்ம நீ என்னத்த கேட்போம். அங்கிள்
எப்பா எங்கதான்ப்பா இருக்கிறீங்க?
அங்கிள் தோ அங்கிள் வந்துனே இருக்க uncle.
இல்லப்பா நீ வர வேணாம்ப்பா, நீ இல்லப்பா நீ வரவே வேணாம்ப்பா.
Uncle uncle five minutes uncle. இல்ல சொல்றேன் அங்கிள்.
இதுதான்ப்பா உங்களை எல்லாம் நம்பி இரு இரு இரு, ஏன் இப்ப பேசினே இருக்கிற?
அங்கிள் தோ தோ uncle five
இதெல்லாம் உங்களை நம்பி ஒரு வேலை வாங்கி கொடுத்தா இப்பதான் பண்ணுவீங்களா? உன்னை என்ன சொன்னேன், பத்து மணிக்கு வர சொன்னேன், பத்தரை ஆகுது இன்னும் காணோம்.
அங்கிள் நைன் ஃபிஃப்டி ஃபைவ் ஆகுது அங்கிள், அஞ்சு நிமிஷத்துல வந்துடும் அங்கிள்.
பத்தரை ஆகுது, டைமை பாரு, டைம் கூட பார்க்க தெரியாதா உனக்குலாம்? வேலை வாங்கி கொடுத்து என்ன பண்ண? இந்த பக்கம் இன்னொரு தடவை வந்துடே வந்துடாதீங்க. வேலையும் கிடையாது ஒண்ணும் கிடையாது. வெயிடா போன.
போச்சு. எங்க அப்பா ஜிகடா ஜிகடா ஜிகடான்னு போறான்னு. ஐயோ டேய் தனபாலு வீட்டாண்டா வரடா. ஸ்டார்ட் ஆகு ஸ்டார்ட் ஆகு ஸ்டார்ட் ஆகு ஸ்டார்ட் ஆகு தனபாலே கூல்ஸ் ரெடி. பாலே உன்னை ஊத்துறேன்டா பாலே.
ஏ அடிக்குது நெருப்பு, ஆ ஆ எரியுது அடுப்பு, ஆ ஆ.
ஐயோ வாடா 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 வாடா, இவன் வேற போன பண்ணிட்டான். ஏ மச்சான் மச்சான் வந்துனே நான் வந்துனே இருக்கிறேன்டா, கிட்ட வந்துட்டேன்டா. இந்த பாரு வண்டி சவுண்ட் கூட கேக்குது பாரு.
ஏய் வண்டடா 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 மச்சான். தோ மினிட்ஸ் சார் பா வந்துடுறேன் கோபாலே.
தனபாலே சாவுடா நாயே.
ஊர்ல ஒரு சொட்ட நாய் செத்து போச்சுடா.